Hello viewers, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 4 ஏக்கர் 20 சென்ட் தென்னந்தோப்பு தாங்க. இந்த தோட்டமானது எங்கே இருக்குது, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எல்லாம் ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 4 ஏக்கர் 20 சென்ட் தென்னந்தோப்பு தான். இந்த தோப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீராமபுரத்துக்கு நியர்பை தாங்க இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் ஊரை ஒட்டியுமே அமைஞ்சிருக்கும். பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குது. உங்களுக்கு அந்த வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்கள். இது ஃபுல்லாகவே வீடு தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுத்த செம்மண் பூமி நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. செம்மண் பூமின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெட் சாயிலாகவே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 20 சென்ட் நம்மளுக்கு நல்ல பாக்ஸே ப்ளஸ் சதுரமாக நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதில் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வீடியோவில் காமிக்கிறேன். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். இந்த இடத்தோட சைடு ஃபுல்லாக வரப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வரப்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மகாகனி மரம் நடவு பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே இப்போ பார்க்குறீங்கள, இது ஃபுல்லாகவே மகாகனி மரம் தான். இது போக உள்ள பூரா நம்மளுக்கு ஒரு 2 ஏக்கர் பக்கமே நம்மளுக்கு தென்னையுமே அமைஞ்சிருக்குங்க. தென்னையுமே கொஞ்சம் பராமரிப்பாக விட்டாங்க. இந்த ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு வறட்சி ஒன்று வந்துச்சு. அந்த காலங்களில் வந்து கொஞ்சம் தென்னை மரம்லாம் அடியாயிடுச்சு. மீதம் தான் கொஞ்சம் தென்னை மரம் தான் இருக்குது. அதுவுமே நல்ல காப்புலேயே இருக்குங்க. நம்ம வாங்கி நல்லா பராமரிச்சிங்கன்னா அவங்க வந்து நல்லா ஈல்டு தரும். சொன்னேன்ல, வரப்பு ஃபுல்லாக மகாகனி, அது ஃபுல்லாக மகாகனி தான். ஒரு குறைஞ்சது நம்மளுக்கு ஒரு 100 to 130 140 மரம் கம்பல்சரி நம்மளுக்கு வரப்பு ஃபுல்லாகவே இருக்குங்க. நல்லா சுத்த செவல் பூமி, நல்லா ஈல்டு தரக்கூடியது. இந்த ஒரு கொய்யா மரம் ஒன்று பாருங்க. இந்த கொய்யா மரம் ஒரே ஒரு மரத்தை இதுவும் காட்டியிருப்பேன். பார்த்தீங்கன்னா காய் பார்த்தீங்கன்னா சரியான சைஸுங்க. நல்லா அதான் வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. கேனில் தண்ணி மேலே இருக்குது. இது போக ஒரு போருமே இருக்குது, ஃப்ரீ சர்வீஸுமே இருக்குது. இதை சொன்னேன் இல்லையா, 2 ஏக்கரில் வந்து தென்னந்தோப்பு பண்ணியிருக்காங்க. மிச்சம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முருங்கை நடவு பண்ணியிருக்காங்க. இந்த உழுது இப்போ உழுது இருக்காங்க. உழுது இருக்கிறதுக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முருங்கையுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நான் உழுகிறதையுமே உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்களேன். பின்னாடி ஃபுல்லாகவே முருங்கை தான். பூரா பைப் லைன் போட்டு ஃபுல்லாகவே ஒட்டு முருங்கை பூரா போட்டிருக்காங்க. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஊரடி தோட்டம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபிளாக அமையும். ஃப்யூச்சரில் இன்னும் ஒரு 5 இயர் கழித்து நீங்கள் வந்து இதை வந்து பிளாட் பர்பஸ்க்கே யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நம்ம எடுக்கிறது ஃபுல்லாகவே நம்ம ஊரை ஒட்டி தான் எடுப்போம். ஏன்னா ரீவேல்யூஷன் போவோம். நம்ம ஒரு பையர்ஸுக்கு வெளியூர்லேருந்து வராங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல சொத்து, தரமான சொத்து வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தான் ஊரடி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரீவேல்யூஷன் பண்ண முடியணும், நம்மளால் ரீசேல்ஸும் பண்ண முடியணும். அப்படிப்பட்ட இடம் தான் நம்ம வாங்கி கொடுப்போம். மற்றபடி இந்த மலையடி வாரம், தண்ணி இல்லாத ஏரியா, ஊருக்கு அவுட்ரு, இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து யாருக்குமே எடுத்துட மாட்டோம். நம்மளுக்கு இப்போ வீடியோவில் காட்டியிருப்பேன், சில சில ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ வாழை மரம் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? இது ஏன் ஒன் பை ஒன்று உங்களுக்கு ஒவ்வொன்றும் காமிக்கிறேன்னா, அந்த அளவுக்கு மண் வந்து சத்தான மண், தண்ணி வளம் நீர் வளம் மிக்க ஏரியாவாக இருக்குது. அதில் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விவசாயமே கூட நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஈல்டு தருதுன்றதை மென்ஷன் பண்ணி தான் உங்களுக்கு ஒரு கொய்யா மரம் இருக்கா, கொய்யா மரத்தை காட்டியிருப்பேன். அது போக வாழை மரம் இப்படி காட்டியிருப்பேன். சொன்னேன் இல்லையா, இப்போ தான் உழுதுக்கு ஃபுல்லாகவே உழுதுக்கு இருக்காங்க. நம்மளுக்கு இந்த இதில் கிணறு ஒன்று அமைச்சிருக்குன்னு சொல்லி சொன்னீங்க பார்த்தீங்களா? அந்த கிணத்துமே இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஊரடி தோட்டம் தாங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக தான் காமிச்சிருப்பேன். உங்களுக்கு பக்கத்தில் என்ன விவசாயம் பண்ணுறாங்க, நம்ம இடத்த ஒட்டி என்ன இருக்குது, ஊர் இருக்குது, வீடு இருக்கா, எல்லாமே ஒன் பை ஒன்னாக காட்டியிருப்பேன். சொன்னீங்க பார்த்தீங்களா, கிணத்துல தண்ணின்னு சொல்லி மேலாக கிடக்குன்னு. பாருங்க, இதுதான் கிணத்துல கிணறு. இந்த இடத்துக்கு உட்பட்ட தனி கிணறு, தனி போரு, தனி சர்வீஸ். எதுலேயுமே கூட்டு வந்து மற்றவங்களுக்கு கிடையாதுங்க. தனி கல்லையுமே தூக்கி போட்டு எனக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். தண்ணி எந்த அளவுக்கு மேலாக தான் கிடக்கு. நல்லா சற்று உள்ள பாறை உள்ள கிணறு. இதில் கிடைக்கக்கூடிய நீர் ஊற்று வந்து என்றைக்குமே வத்தாதுங்க. இந்த இடத்துக்கு வந்து ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 30 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. விலை எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் குறைச்சி பேசிக்கலாம். இந்த ஏரியா ஃபுல்லாக குழி கணக்கு தான் சொல்லுவாங்க. குழி கணக்கு வச்சிங்கன்னா ஒரு குழின்ற 60 சென்ட். 60 சென்ட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தா 20 லட்ச ரூபா. அப்போ ஏக்கருக்கு 31 லட்சம் 30 லட்சம் வரும். விலை ஃபிக்ஸ்டு கிடையாது. விலை முடிஞ்சளவுக்கு குறைச்சி பேசிக்கலாம். நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே நம்ம பையர்ஸ்க்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யார் லேண்ட் கேட்குறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் நம்ம லிங்க்கை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி.